Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ போடுறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் கரண்ட் இல்லை, ஷட் டவுனு. ஸோ நாங்களும் திடீர்னு 9 மணிக்கு பார்த்தா கரண்ட்டு போயிடுச்சு. ஃபோனில் வந்து எஸ்எம்எஸ் கவனிக்க மாட்டோம். அப்புறம் என்னடா பண்ணுறதுன்னு வீட்டில் யோசனை பண்ணால் என்ன சமையல் பண்ணுறது ஒன்றுமே புரியல. ஏன்னா கரண்ட் இல்லையா, மிக்சி அரைக்க முடியாது, மசாலா அரைக்க முடியாது, என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டே இருந்தோம். டக்குன்னு தோணுச்சு, சரி நம்ம எப்போயும் வைக்கிற ரசத்தை வச்சிருவோம். நம்ம ரசத்துக்கு அடுப்பெல்லாம் தேவையில்லை, அப்படியே கலக்கிற இமிடியேட் ரசம். இதுக்கு பேர் வந்து நம்ம நாடோடி ரசம், நம்ம சசிகுமார் சரி நாடோடி, அந்த மாதிரி நாடோடி ரசம் வைக்கலாம். இல்லாட்டி பொன்னியின் செல்வன் வந்தியத்தேவன் ரசம் வைக்கலாம், இல்லை கிராமத்து ரசம் எப்படின்னா வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பொருளை ரெடி பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணுற ஒரே வேலை மட்டும்தான். என்னம்மா கண்மணி, நீங்கள் சொல்கிறீங்களா என்னென்ன இருக்குன்னு? வாங்க. ம்
அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருங்களாங்களா? சின்ன வெங்காயம், பூண்டு தட்டி வச்சுருக்கேன்.
ம் ம்
அப்புறம் வந்து பச்சை மிளகா, கொத்தமல்லி கருவேப்பிலை நறுக்கி வச்சுட்டு புளி கரைச்சி வச்சு புளியில் வந்து இது எல்லாத்தையும் போட்டு கரைச்சிடணும்.
ம் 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 இதுங்க இருக்குங்க, அதை நம்ம அடுத்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம், காமிச்சிருவோம்.
ம் ம்
இதில் நல்ல எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான், நல்லெண்ணெய், சால்ட்டு, ஓகே.
நல்லெண்ணெய், அப்புறம் சால்ட்டு, தண்ணி.
ஆனால் அடுப்பு தேவையில்லை.
ஆஹா.
சொல்லுங்கள்.
இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, சரி, ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க.
அதை சொல்லிட்டீங்க. இப்போ வந்து
அதில் புளி ஊற்றிக்கோங்க. தட்டி வச்ச பூண்டை போடுங்க. சின்ன வெங்காயம் நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் போடுங்க. நறுக்கி வச்ச கொத்தமல்லி கருவேப்பிலை போடுங்க.
பச்சை மிளகா,
பச்சை மிளகாய் போட்டாச்சு.
ம் ம்
அப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு, அப்புறம் தண்ணி, அப்புறம் வந்து எண்ணெய் மெயினானது நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு 2 ஸ்பூன் வந்து நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி நல்லா கலந்து விட்டுறணும்.
ம் எண்ணெய், நல்ல எண்ணெய். இப்போ ஒரு கலக்கி அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.
அவ்வளோதான், ரசம் ரெடி.
ஆனால் இது காய்கறி எல்லாமே சாப்பிட்லாம்.
ஓ, அந்த வெங்காயமே டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த வெங்காயம் டேஸ்ட்டு, கொத்தமல்லி டேஸ்ட் பயங்கரமாக கொடுக்கும்.
ம்
ஸோ வந்து நாடோடிகள் ரசம், வந்தியத்தேவன் ரசம், கிராமத்து ரசம் ரெடி.
ம் ஓகே.